உலகெங்கும் வாழும் அனைத்து ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் அருளின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ஆன்மீக ஜோதிடர் அருள், அரக்கோணத்திலிருந்து. இன்றைய தலைப்பு மனநோயின் பாதிப்பு யாருக்கு? இதுதாங்க இன்றைய தலைப்பு. வாங்க பார்ப்போம். மனநோய், இதன் பின்னணியில் இருப்பது மன அழுத்தங்க. அதிகப்படியான மன அழுத்தத்தின் வெளிப்பாடுதான் இந்த மனநோய். இந்த மனநோய்க்கான காரணம் நம் மனசும் புத்தியும் தாங்க. நம்ம மனசும் புத்தியும் பாதிக்கப்படும் பொழுது சில கிராமங்களில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பேய் பிடித்த மாதிரி ஆடுவது, தனிமையை விரும்புவது போன்ற செயல்கள் மூலமாக மன அழுத்தத்தின் பாதிப்பு வெளிப்படும். பெரும்பாலும் இந்த மன அழுத்தம் இன்றைய சூழலில் குடும்ப பிரச்சனை, கடன், நோய், எதிரி, தொழில் சார்ந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் பொழுது நம் ஆழ்மனதின் பாதிப்பு சிலருக்கு வெளிப்படையாகவும் சிலருக்கு உள்ளுக்குள்ளேயும் தெரியுங்க. ஜாதகத்தின் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் லக்ன அதிபதியினுடைய வலு பொறுத்தது இதனுடைய தாக்கம் தெரியுங்க. இந்த உலகில் நடக்கும் அனைத்து சுப மற்றும் அசுப நிகழ்வுகளுக்கு நம் மனசும் புத்தியும் தான் காரணம். ஜோதிட ரீதியாக மனக்காரகன் யாரு? சந்திரன். புத்திகாரகன் புதன். இந்த சந்திரன் புதன் இவர்கள் மாத கிரகங்கள். இவர்கள் இரண்டு பேர் நடத்தும் நாடகம்தான் இந்த உலகின் உள்ள அனைத்து சுப அசுப நிகழ்வுகளுக்கு காரணங்க. பாவம் இதனுடைய இந்த வருட கிரகங்கள் சனி, ராகு, கேது இவர்கள், குரு இவர்கள் இவர்கள் நடந்த நிகழ்வுகளுக்கு பொறுப்பு ஏற்பார்களே தவிர, ஆனால் அந்த நிகழ்வுகளை தூண்டிவிட்டது யாரு? இந்த புதனும் சந்திரன் தான். அப்படிப்பட்ட புதனும் சந்திரனும் ஒரு ஜாதகத்தில் இயற்கை அசுப கிரகங்களான சனி, ராகு, கேது போன்ற கிரகங்கள் தொடர்பால் பாதிக்கப்படும் நிலையில் ஜோதிடத்தில் பாவக ரீதியாக ஐந்தாம் பாவகம் மனமும் புத்தியும் இரண்டுக்கும் பொறுப்பு ஏற்குங்க. இந்த ஐந்தாம் பாவகம் பாதிக்கப்படும் நிலையில், அதாவது ஐந்தாம் பாவகம் ஆறு, எட்டு, பத்து, பன்னிரெண்டு அதிபதிகளோடு தொடர்பு கொண்டிருக்கக்கூடிய சூழலில் இந்த புதனும் சந்திரனும் ஆறு எட்டாக இருந்தால் ஜாதகர் மனம் தொடர்பான பாதிப்புக்கு கண்டிப்பாக உள்ளாவார். குறிப்பாக இந்த ஐந்து எட்டு எட்டாம் பாவம் தொடர்பு கொண்டால் இந்த ஐந்து எட்டு காம்பினேஷனே வந்து பார்த்தீங்கன்னா சித்த பிரமை போல அந்த ஜாதகர் காட்சியளிப்பார். இது போல உள்ள ஜாதகத்தில் லக்ன அதிபதி வலு குன்றியிருந்தால் ஜாதகரின் மனநோய் சமூகத்தின் பார்வைக்கு வெளிச்சம் போட்டு காட்டும். லக்ன அதிபதி வலு வலுவாக இருக்கும் நிலையில் பாதிப்பு இருக்கும், ஆனால் வெளியே தெரியாது. இப்போ நாம் ஒரு ஏஎல்பி முறையில் ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்தை ஆய்வு செய்வோம். இப்போது திரையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகம் தெரியுது பாருங்கள். இப்போது இந்த திரையில் வரவனுடைய ஜாதகம் பிறப்பு லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா கும்பங்க. லக்னத்தில் ராகு, மிதுனத்தில் சந்திரன் குரு, சிம்மத்தில் சூரியன் செவ்வாய் கேது, கன்னியில் புதன் சுக்கிரன், தனுசில் சனி. பொதுவாக இந்த கும்ப லக்னத்துக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் அதிபதியே அஷ்டமாதிபதியாக வருவாங்க.
சிலனுடைய சில சிலருடைய லக்னங்கள் வந்து இந்த குழந்தை, இந்த பூர்வ புண்ணியம் இதெல்லாம் பாதிக்கப்படக்கூடிய லக்னங்களில் இந்த கும்ப லக்னம் ஒருவனுடைய முதன்மை இடம் அப்படின்னு சொன்னால் தவறு இருக்காதுங்க. ஏன் அப்படின்னு சொன்னால் மனக்காரகனாகிய சந்திரன் அவர் ஆறாம் அதிபதி ஆயிடுவார். இங்கே ஐந்தாம் அதிபதியே அவரே அஷ்டமாதிபதி ஆயிடுவார். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இங்கே சந்திரனும் புதனும் பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழல் வந்து அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. அதனால் கரணம் தப்பினால் மரணம் அப்படின்றவருடைய சூழலில் இந்த கும்ப லக்னத்திற்கு இந்த இன்றைய பதிவு வந்து அதிக அதிகப்படியான பொருத்தம் ஏற்படும் பாரம்பரியத்திலே கூட. ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம பார்ப்போம். இந்த கிரக அமைப்பில் பாரம்பரியத்தில் வந்து லக்ன அதிபதி என்னதான் வலுவாக இருந்தால் கூட ஆறாம் அதிபதி சந்திரன் பார்வையில், ஓகேங்களா, என்னதான் சனி லக்ன அதிபதி என்றால் கூட சனியின் மூன்றாம் பார்வை லக்னத்தையும், ஏற்கனவே லக்னத்தில் லக்னத்து இருள் கிரகம் ராகு இருக்கிறாரு, ஏழாம் பார்வையாக ஐந்தாம் பாவத்தையும் பத்தாம் பார்வையாக புதன் சுக்கிரனை பார்வை செய்து எட்டாம் பாவத்தை பார்க்கிறார். ஐந்தாம் அதிபதி புதன் எட்டில் பாதகாதிபதியோடு இங்கு சந்திரன் புதன் ஐந்தாம் பா ஐந்தாம் பாவம் பாதிக்கப்படும் நிலையில் தற்பொழுது குரு திசை ராகு புத்தி நடப்பில். இந்த ஜாதகம் நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்த வந்த பொழுது ஜாதகர் வந்து பார்த்திங்கன்னா வெளித்தோற்றம் நன்றாக இருக்கார். அவர் உள்மனதின் பாதிப்பு அதிகமாக வந்து காணப்பட்டது. இப்போது ஏஎல்பி முறையில் நம்ம ஜாதகம் ஆய்வு செய்வோம். தற்போது ஏஎல்பி மிதுனங்க, மிருகசீரிட நட்சத்திரம் மூன்றாம் பாதம் மூன்றாம் பாதம் இயங்குது. பத்து வருடங்கள் இயங்கும் லக்ன அதிபதி புதன் நல்ல நிலையில் இரு ஓகே நல்ல நிலையில் இருக்கார். இப்போ நாம் இதனுடைய பத்து வருடங்கள் வந்து அப்படியே அப்படியே பேக் போய் பார்த்தோம்னா, பின்னோக்கி பார்த்தீங்கன்னா மேஷம் ஏஎல்பியாக போகும் பொழுது ஜாதகருக்கு மனநோய் தாக்கம் தொடங்கி இருக்குதுன்னு சொல்லிட்டு அதில் இதில் பார்க்கலாம். நீங்கள் குறிப்பாக பரணி ஒன்றாம் பாதம் இயங்கும் பொழுது ஜாதகருக்கு வயசு இருபத்தி ஒன்றுங்க. இந்த நிலையில் தற்பொழுது மிதுனம் ஏஎல்பி இப்போது இப்போ வயசு வந்து அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி ஃபோர் முப்பத்தி நாலு. இந்த ஜாதகத்தில் மிருகசீரிட நட்சத்திரம் நாதன் செவ்வாய் ஆறாம் பாவம் பதினோராம் பாவத்தின் அதிபதியும் கூட அவர் லக்னத்திற்கு மூன்றில் இரு ஆதிபத்தியம் பெற்றவர் அவர் ஆறாம் பாவம். ஓகேங்களா? மெயின் இதில் வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்திற்கு மூன்றில் ஏஎல்பிக்கு மூன்றில் சூரியன் கேது. இங்கு ஏஎல்பி விதிகளின்படி ஓகேங்களா, இந்த ரூல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏஎல்பி படித்தவங்களுக்கு அதிகமாக தெரியும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மாதிரி விஷயம் சொல்லிட்டு. ஓகேங்களா? லக்னமும் லக்ன அதிபதியும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இது ஏஎல்பி படித்த வந்து எல்லாருக்குமே தெரியும். இங்கே சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா குருவுடன் சேர்க்கை தான் அதிக பாதிப்பு ஜாதகருக்கு. இங்கு சூரியன் செவ்வாய் கேது ஜாதகருக்கு மனநோய் உண்டாவதற்கான அதிகப்படியான ஒரு காரணங்க.
இப்போது புதன் பாதிக்க அதிகப்படியாக புதன் பாதிக்கப்படவில்லை என்றாலும் சந்திரன் ஐந்தாம் பாவம் பாதிப்பு பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறது. ஐந்தாம் அதிபதி ஐந்துக்கு பன்னிரெண்டில், இது சனியினுடைய பார்வையில். இந்த சூழலில் திருவாதிரை தொடங்கும் போது தான் பாதிப்பு குறையும். ஓகேங்களா? இந்த வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகருக்கு இந்த திருவாதிரை நட்சத்திரம் இப்போ மிருகசீரிடம் மூணு போய்கிட்டு மிருகசீரிடம் நாலு முடிஞ்சு திருவாதிரை ஒன்று வரும்பொழுது இந்த பாதிப்பினுடைய தாக்கம் குறையும். அப்பொழுது தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அந்த பாதிப்புலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுபடுவாங்க. இந்த ஜாதகருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து உரிய பரிகாரம் சொல்லியிருக்கோம். பொதுவாக சந்திரன் பாதிக்கப்பட்டால் நம்ம கும்பகோணத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய திங்களூர் சந்திர பகவானை வழிபட்டு அம்பாள் தெய்வத்தை வணங்குவது சிறப்பு. புதன் பாதிக்கப்படும் பொழுது திருவெண்காடு திருவெண்காடு புதன் பகவானை வந்து வணங்கி விஷ்ணு பகவானை வணங்குவது சிறப்பு. தனிப்பட்ட ஜாதகத்தில் பாதிப்பு அது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய பாதிக்கப்பட்ட நிலையை பொறுத்து பரிகாரங்கள் மாறும். சரி, இந்த பதிவு நீண்டு போய்கிட்டே இருக்குது. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களுடைய ஜோதிட நண்பன் அருள். நன்றி, வணக்கம்.